குரு வாழ்க, குருவே துணை. வாக்குசித்தி ஜோதிடர் கண் கீதாவின் இனிய வணக்கம். ஆத்ம ஒளி ஜோதிட உலகம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு திருமண தடை நீக்க என்ன பண்ணலாம்? நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வரனே ஆண்களுக்கு வந்து வரனே அமைய மாட்டேங்குது, பெண்களே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஜாதகமே அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கு. நிறைய ஆண்களுடைய ஜாதகம் தான் அதிகமா இருக்கு, பெண்களுடைய ஜாதகம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு சில பெண்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ஜாதக பலன் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த மாதிரி தடைகள் அதிகமா ஏன் அவங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா, அவங்களுடைய தசாபுத்தி பலன் சரியான நேரத்துல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நீங்க எடுக்கிற முயற்சிகள் காரிய சித்தி ஆகுங்க. அதுல தசாபுத்திகள் கோச்சார இணைவுகள் சாதகமற்ற நிலையில இருக்கும்போது நீங்க என்னதான் நீங்க திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்தாலும், எவ்வளவு பரிகாரங்கள் போய் செஞ்சாலும் அது வந்து தடை தாமதம் ஏற்பட்டு அந்தந்த காலத்துக்குள்ளதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சுபகாரியமானது வந்து நடக்கும். ஏன்னா அப்போ ஏன்னா எல்லாருமே இல்லை அப்படின்னா அந்தந்த தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா எல்லாருமே எல்லா காலத்துலயுமே வீடு கட்டலாம், திருமணம் அமைக்கலாம், எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாமே. அதனால என்ன அப்படின்னா அந்தந்த தசாபுத்திகள் கோச்சார அமைப்பு படி ஒரு சாதகமான நிலையில வரும்போது நீங்க அந்த நேரத்துல முயற்சி செய்யணும். சில பேர் பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்தை தவற விட்டுருவாங்க. அந்த தசாபுத்தி காலம் வந்து இப்போ 1.5 வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னா அதை தவற விட்டுட்டு அதை தாமதிச்சு அதுக்கப்புறம் ஜாதகம் வெளியில கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி வாடிக்கையாளர்களெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம கேட்போம், ஏன் சார் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிருக்கணுமே அந்த இல்லைங்க மேடம், அந்த காலத்துல வீடு கட்டிட்டு இருந்தோம், அப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா புதிய பிஸ்னஸ் ஆரம்பித்தோம், அதனால அதை கவனிச்சுட்டு இந்த திருமண அமைப்பு அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஒரு சாதாரணமாக நினச்சி விட்டுட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நல்லா சம்பாரிச்சுட்டு ஒரு செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு தடை தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நாம என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம என்கிட்ட வரன் பார்க்க வர்றவங்க கிட்ட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முக்கியமாக இப்போ வீடு கட்டுற அமைப்பு, திருமண பந்த அமைப்பு, ஒரு ரெண்டு அமைப்புக்குமே நல்லா இருக்குது அப்படிங்கிறப்போ முக்கியத்துவமாக நம்ம திருமணத்துக்கு உண்டான அமைப்பை தான் வந்து வரவேற்போம். நீங்கள் திருமணம் பண்ணிட்டு கூட நீங்கள் வீடு கட்டிக்கலாம், இல்லை வாகனம் வாங்குறதோ, இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதோ, இல்லை வெளிநாடு அமைப்போ நீங்கள் என்ன பண்ணுறதுனால இப்போ சாதகமாக இருக்குது, நீங்கள் இதை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்லுவோம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். பெண்களுடைய திருமண அமைப்பு அந்த தடையை நீக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா விரைவில் அவங்களுக்கு திருமணம் ஆகும். இப்போ நம்ம வந்து பொதுவாக பெண்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்முடைய அம்மா அப்பாவுடைய குலதெய்வம் தான் நமக்கு குலதெய்வம். திருமணம் ஆன பின்பு கணவருடைய குலதெய்வம் தான் நமக்கு குலதெய்வம். அப்போ திருமணம் ஆகாததுக்கு முன்னாடி அம்மா அப்பாவுடைய குலதெய்வம் என்னவோ அதுதான் நமக்கு குலதெய்வம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இஷ்ட தெய்வங்களையும் மற்ற தெய்வங்களையும் நீங்கள் வணங்கினாலும் உங்களுக்கு திருமண அமைப்புக்கு 100% மேல் உங்களுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் மட்டுமே. அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ, உங்களுடைய பிறப்பு கால நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா தெய்வ அனுகிரகத்தை தரக்கூடியதுதான் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமா வருங்க. அதாவது எல்லா காரியத்துக்கும் சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடியதான் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம். இப்போ ஒருத்தவங்களுக்கு மூலம் நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். சதயம் நட்சத்திரத்து அன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்திற்கு அம்மன், அதாவது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, தெய்வங்கள் அணியக்கூடிய அணிகலன்கள், அதாவது அவங்கள அலங்கரிக்கக்கூடிய, அதாவது கோவிலுக்கு கிடையாது, அந்த தெய்வங்களை அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ நீங்க வந்து அர்ப்பணம் செய்யணும். அதாவது அம்மனா இருந்துச்சு அப்படின்னா மாங்கல்யம் எடுத்து தரலாம், இல்லை கழுத்து, காது, நெற்றி, எங்க அதாவது கால் தண்டை, கை வளையல், என்ன வேணாலும் நீங்க வந்து அம்பாளுக்கு வந்து நீங்க கொடுக்கலாம். அதை வந்து அந்த பெண்கிட்ட கொடுத்து தங்கத்தால் அல்லது வெள்ளியால் ரெண்டுல எது வேணாலும் நம்மளுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற வகையில் நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணலாம். அந்த பொருளோடு சேர்த்து 5 மங்கள பொருட்கள், இதோட சேர்த்து ஒரு 4 மங்கள பொருட்கள் வந்து சேர்த்து கொடுக்கலாம். அதாவது புடவை வச்சு கொடுக்கலாம், வெற்றிலை பாக்கு அதனோடு சேர்த்து ஒரு சிறு காணிக்கை வச்சு கொடுக்கலாம், மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி வந்து மங்கள பொருட்கள் சேர்த்து அந்த பெண் கையாலேயே கொடுத்து அம்பாளுக்கு வந்து நாம் அர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்வதின் மூலமாக விரைவில் திருமணம் நடக்கும். அதே போல் அதை கொடுத்துட்டு அன்னைக்கே 9 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்று வந்தால் மிகவும் உகந்தது. அந்த நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கு பண்ணலாம், இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வருவது வந்து மிக மிக சிறப்புன்னு சொல்லலாம். ஏன் செவ்வாய்க்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் என்பதுதான் வந்து கணவருடைய நிலை. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையான காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இதை செய்வதனால என்ன ஆகும் அப்படின்னா திருமண தடை நீங்கி விரைவில் அந்த திருமண காரியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தடைபடாம நடக்கும். இது எவ்வளோ முறை செய்யணும் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முறை இந்த அமைப்போட செஞ்சா போதும். தீபம் ஏற்றுதல் வந்து ஒவ்வொரு அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து 6வது நட்சத்திர நாள் அன்று ஒரு 9 முறை நீங்க வந்து இந்த தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், திருமண தடை நீங்கி விரைவில் உங்களுக்கு சுபகாரியமானது கைகூடும் அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி. இது தொடர்ந்து நீங்க என்னுடைய பதிவுகளை பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமாக உபயோகமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து பரிகாரமாகட்டும் எதுவுமே எளிமையான வகையில் வந்து, ஏன்னா ரொம்ப இப்போ வந்து அது இதுன்ட்டு போயிட்டு எல்லா செலவும் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எளிமையான வகையில் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை நேர் பண்ணுவதுக்குண்டான விதிமுறைகளை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் அப்படித்தான் எளிமையான முறையில் வழிபாட்டு முறையில் என்ன இருக்குது ஃபஸ்ட்டு அதில் ட்ரை பண்ணிட்டு முடியாத பட்சத்துக்கு அதுக்கு மேலே மற்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரமாகட்டும் ஒரு பெரிய பெரிய ஹோமங்கள் ஆகட்டும் எல்லாமே அதுக்கப்புறம்தான் சொல்கிறோம். இதெல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு யார் யாருக்கு வந்து இந்த மாதிரி திருமண தடை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உபயோகமாக தான் இருக்கும். இது நீங்கள் வந்து அம்பாள் கிட்ட வேண்டும் போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள், 90 நாட்கள் அல்லது 5 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி வந்து அம்பாள் கிட்ட முழுவதுமாக மனசை அவங்களுடைய பாதத்தில் சரணாகதியை அடைய வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சுபகாரியம் விரைவில் நடக்கும். நன்றி.